ஹாய் வாங்க வணக்கம். பாருங்க, சாப்பாடு அப்படியே சுட சுட வடித்து வடியில் எடுத்த உடனே தட்டில் போட்டு குழம்பு கொ கொதிக்க கொதிக்க அடுப்பில் இருந்து எடுத்து, பழைய குழம்பா இருந்தாலும் சரி புது குழம்பா இருந்தாலும் சரி, அப்பா இது மாதிரி அப்படியே ஒட்ட ஒட்ட எடுத்து வாயில் போட்டால் சூப்பர் டேஸ்ட்டு வரும். அதுலேயும் அன்றைக்கி வைக்கிற குழம்போட பழைய குழம்பு, இது வந்து நேற்று வச்ச கொ சவச்ச குழம்பு, பழைய குழம்பா இருந்து சூடு பண்ணி நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு சாப்பாட்டை சுடு சாப்பாட்டை வடித்து அந்த சாப்பாடு சூடாக இருக்கணும், அப்பா குழம்பும் சூடாக இருக்கணும். ஆ இது மாதிரி ஒட்ட ஒட்ட எடுத்து சாப்பிட்டா நல்லா இல்லாத குழம்பு கூட சூப்பராக இருக்கும்பா. உண்மையாவே எனக்கு வந்து இந்த மாதிரி பழைய குழம்புலாம் சூடாக இருந்து சாப்பாடு சூடாக வடித்து அப்படியே வடித்த உடனே ஃபேன் காற்றுல உட்காரக்கூடாது. ஃபேன் காற்றுல உட்காந்தா சாப்பாடு அப்படியே டேஸ்ட்லாம் சப்பையாக போயிடும், ஜில் ஜில் ஜில்லுன்னு சப்பையாக போயிடும். உண்மையாகவே சூடாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க ஃபேன் காற்றுலேயே உட்காரக்கூடாது. நான்லாம் எப்போ சாப்பிட்டாலும் சரி தான், ஃபேன் காற்றுலேயே உட்கார மாட்டேன். அப்படியே ஒ கையில் அள்ளும் போது சுடணும், அப்படியே அந்த சூடில் பொறுத்துக்கிட்டு அப்புக்குன்னு வாயில் போடணும் அள்ளி, செம்ம டேஸ்ட்டு வரும். நீங்கள் யாரெல்லாம் இப்படி சாப்பிட்ருக்கீங்க? நான் எனக்கு அந்த மாதிரி அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சிலர் சூடாக சாப்பிட்ணுன்ற பேரில் ஃபேன் காற்றுல உட்காந்துக்குவாங்க. உண்மையாகவே அதுக்கு பேரில் சூடாக சாப்பிட்றது கிடையாது. ஃபேன் காற்றுல சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆறியே போயிடும். உண்மையாகவே சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னா ஃபேன் காற்றுல உட்காரக்கூடாது. செம்ம டேஸ்ட்டு வரும். ஆ இதில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு எதுலையுமே கிடையாது. எனக்கு இது மாதிரி சாப்பிட்டா அவ்வளோ பிடிக்கும். அப்படியே கையால் அள்ளவும் முடியாது, பிசையவும் முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி அப்படியே சூடு பொறுக்க பொறுக்க அப்பா அப்படியே அள்ளி வாயில் போடணும். உண்மையாகவே நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, என்னோடய டேஸ்ட்டை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அதுமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபேன் காற்றுல உட்காராதீங்க, சுடு சாப்பாடு போட்டுங்க, குழம்பு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துங்க. இது மாதிரி ஒட்ட ஒட்ட அள்ளி வாயில் போட்டு பாருங்கள், சைடிஷே தேவையில்ல. சத்தியமாக உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு கூட குழம்பு கூட உள்ளே போகும், அப்படியே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுன்னா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்டு தான் பாருங்களேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்களேன், சூப்பராக இருக்கும். ஓகே பாய். உண்மையாகவே இது வந்து என்னோடய டேஸ்ட்டு, என்னோடய ரசனை. இப்படி சாப்பிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.